சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் புதிதாக விண்ணப்பித்தவர்கள் அப்டேட் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது நாங்கள் இத்திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளோம் என்ற அறிவிப்பை அரசு எப்போது வெளியிடும், அப்படி தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு எப்போது முதல் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என்ற கேள்விகளுக்கு விடையை தேட தொடங்கியுள்ளார்கள் அனைத்து மக்கள். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் வேளையில் சில மாதங்களில் மீதமுள்ள மகளிருக்கு உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த விஷயம் இப்போது அரசியல் களத்தில் எதிரொலிக்க காரணம், கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த பெண்களுக்கு தங்களின் விண்ணப்ப நிலை குறித்த அப்டேட் தெரியாமல் இருப்பதால் தமிழ்நாடு முழுவதும் விண்ணப்பித்திருக்கும் பெண்கள் இது குறித்து முழு முழுக்க தொடங்கியுள்ளன. குறைஞ்சபட்சம் விண்ணப்பங்களின் மீதான பரிசீலனை தொடங்கிவிட்டது. பயனாளிகளை தேர்வு செய்யும் பணிகளை அதிகாரிகள் தொடங்கிவிட்டார்கள் என அமைச்சர்கள் அல்லது அரசு உயர் அதிகாரிகள் இது தொடர்பான அப்டேட்டை கொடுத்தால் இந்த முணுமுணுப்புகள் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க. மறக்காம லைக் பண்ணிக்கோங்க.